மும்பை இந்தியன்ஸ் டீமை நல்ல டீமாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி நல்லபடியாக விளையாட வச்சு வெற்றியை நோக்கி ஓட வச்சு ஒன்றல்ல இரண்டல்ல 5 முறை அந்த அணிக்கு கோப்பைகளை வாங்கி கொடுத்து ஐபிஎல் வரலாற்றிலேயே அதிகமான ஐபிஎல் கோப்பைகளை வென்ற அணி அப்படின்ற பெருமையை சேர்த்த ரோஹித் சர்மா அவர்களை பேக் ஸ்டாப், அதாவது முதுகில் குத்திட்டு அவரை கேப்டன் பதவியிலேருந்து இறக்கிட்டு அவருக்கு பதிலாக hardik பாண்டியாவை பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸோட கேப்டனாக அறிவிக்கிறாங்க மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம். இந்த முடிவை பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸில் விளையாடுற பிளேயர்ஸ்க்கே பிடிக்கல. பேர் விட்டு சொல்லணும்னா இஷான் கிஷன், சூரியகுமார் யாதவ் மாதிரியான பிளேயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அந்த முடிவில் சற்றும் வந்து உடன்பாடு கிடையாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அமைதி காத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா இந்த முடிவை கேட்டு உண்மையாக மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு ஆளானார் தான் சொல்லணும். ஏன்னா அவங்க ரீட்டைனிங் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணும்போது ரோஹித் சர்மாவோட தான் கேப்டனாக வச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன நடந்தது ஏது நடந்தது தெரியல, அவர் கேப்டன் பதவியிலேருந்து இறக்கிட்டு அவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா hardik பாண்டியாவை கேப்டன் நியமிச்சாங்க. இது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவருடைய ஃபேன்ஸ்க்காக இருக்கட்டும், ரோஹித் சர்மா அவருடைய ரிலேஷன்ஸ்க்காகட்டும் மிகப்பெரிய ஒரு தலைவலியாக தான் இருந்தது, ஒரு பெரிய இடியாக தான் இருந்தது. உண்மையாகவே அந்த மன உளைச்சலேருந்து நிச்சயமாக அவரால் வெளிவரவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய பேக் ஸ்டாப் கொடுத்து நாங்கள் ஒரு கார்ப்பரேட் கம்பெனி அப்படின்றத மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகம் வந்து வெளிக்காட்டிட்டாங்க. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அடுத்ததான் என்ன பண்ண போறாரு, தொடர்ந்து மும்பை இந்தியன்ஸ் அணியில விளையாட போறாரா அல்லது மும்பை இந்தியன்ஸை குவிட் பண்ணிக்கிட்டு வேற ஒரு டீமுக்கு போக போறாரா அப்படின்ற அந்த சூடான செய்தி தாங்க மும்பை மீடியாக்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, டிபேட் மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சாத்தியக்கூறுகளும் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் hardik பாண்டியா கேப்டன் அனௌன்ஸ் பண்ணப்பட்ட 5 நாட்களில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா சைடு ஒரே ஒரு மெசேஜ் கூட வரல. வந்த எல்லா மெசேஜஸும் அதே பார்த்தீங்கன்னா அவருடைய ஒய்ஃபாக இருக்கட்டும் அல்லது அவருடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ்க்கு ஏதோ இன்டெரக்டாக வார்ன் பண்ணுற மாதிரி மெசேஜ் பண்ணாங்களே தவிர ரோஹித் சர்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா லைக்கை போட்டு மும்பை இந்தியன்ஸை வந்து கொஞ்சம் வெறுப்பேற்றினாங்களே தவிர யாருமே பார்த்தீங்கன்னா இந்த முடிவை ஆதரிக்கிற மாதிரியான ஒரு செய்தியை பதிவிடவே இல்லை. இதுலேருந்து நல்லா தெரியுது ரோஹித் சர்மா அவர்களுக்கு உடன்பாடு இல்லாமல் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இதனால் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் டீமில் கண்டிப்பாக ரோஹித் சர்மா அவர்கள் கண்டினியூ பண்ண மாட்டார். இப்போவே பார்த்தீங்கன்னா அவர் வெளியேறுவதற்கான அனைத்து சாத்தியங்களும் உருவாக்கப்பட்டு விட்டது. இப்போ ஐபிஎல் ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 19ஆம் தேதி, அதாவது நாளை நடைபெற போகிறது. ஸோ இந்த ஐபிஎல் ஆக்ஷன் முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா, அதாவது ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிளேயர்ஸை ட்ரேட் பண்ணலாம். அந்த வகையில் ரோஹித் சர்மாவை வாங்குறதுக்காக பல அணிகள் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. ரோஹித் சர்மா வெளியே வந்தால் போதும் எங்கள் டீமில் அவர் விளையாடட்டும் அப்படின்ற அந்த மனநிலையில் பார்த்தீங்கன்னா பல அணிகள் இருந்துகிட்டு இருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா வேறொரு அணிக்கு மாறப்போகிறார் என்ற செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இது நடக்குவதற்கான வாய்ப்புகளும் பெரிய அளவில் இருக்கு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவை வாங்க துடிக்கக்கூடிய மிக முக்கியமான 3 அணிகள் பற்றி அந்த லிஸ்ட்டில் பார்க்க போகிறோம். இந்த 3 டீமில் எந்த டீமில் ரோஹித் சர்மா விளையாடினாலும் பார்த்தீங்கன்னா பெருசாக ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கு. இதில் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு ஒரு நல்ல கேப்டன் கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம ரிஷப் பண்ட் பார்த்தீங்கன்னா இன்ஜுரி ஆகிட்டு வராரு. எந்த வந்தாலும் ஒரு இம்பாக்ட் பிளேயராக தான் விளையாட போறான்ற செய்தி வந்துகிட்டு இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா அவரை வந்து இம்பாக்ட் பிளேயராக வச்சுக்கிட்டு ரோஹித் சர்மாவை கேப்டனாக போட்டு டெல்லி அணியை வந்து லீட் பண்ணலாம் அப்படின்ற அந்த முடிவில் டெல்லி நிர்வாகம் இருக்கிறதாகவும், அதனால பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மும்பை இந்தியன்ஸ் நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு ட்ரேடிங் முறையில் ரோஹித் சர்மாவை கேட்டதாகவும் அதுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா மறுத்துட்டாங்கன்ற செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா டெல்லி அணி தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அவங்களுடைய சார்பில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காங்கன்ற செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா சொல்லிட்டாருன்னா இந்த ஐபிஎல் ஆக்ஷன் முடிஞ்ச பிறகு ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக டெல்லி அணிக்கு ட்ரேட் செய்யப்படுவார் அப்படின்றத இப்போதைய செய்தி. ஸோ அவர் வந்து மாறுவதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ள அணி டெல்லின்னு சொல்லலாங்க. ரெண்டாவது டீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டீம் சிஎஸ்கே தாங்க. ஆக்சுவலாக இங்கே என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இது ஒரே ஒரு லாஜிக் தான். நம்ம சிஎஸ்கேவை பொறுத்தவரைக்கும் தோனி வந்து ஒரு பயங்கரமான கிளாரிட்டியில் இருப்பார். அதாவது எந்தெந்த வீரர்களாக புறக்கணிக்கப்படுகிறார்களோ, அதாவது திறமை இருந்து புறக்கணிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா Rohit Sharma out of form சொல்லவே முடியாது. வேர்ல்டு கப்பில் மனுஷன் வந்து பயங்கரமாக விளையாண்டாரு. அதனால் நிச்சயமாக அவர் வந்து ஒரு நல்ல ஓப்பனராக விளையாடுவார். அதனால சிஎஸ்கேவோட கண்ணு ரோஹித் சர்மா மேலே படலாம், ட்ரேட் செய்யப்படலாம் அப்படின்ற செய்திகளும் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் டெல்லி கூட கம்பேர் பண்ணும்போது சிஎஸ்கேக்கு வாய்ப்புகள் குறையுது தான். மூன்றாவது ஒரு டீம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்க உங்க பஞ்சாப். ஆக்சுவலாக பஞ்சாபுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் 16 சீசனில் 16 ஐபிஎல் சீசனில் பார்த்தீங்கன்னா ரெண்டே முறை தான் வந்து பிளே ஆஃப் போயிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு நல்ல கேப்டன் வேணும். அந்த டீமோட பிளேயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருப்பாங்க, நல்ல காம்பினேஷன் இருக்கும், நல்ல பவுலர்ஸ், நல்ல ஆல்ரவுண்டர்ஸ், நல்ல பேட்டர்ஸ் இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து பிளே ஆஃப்ஸ் போக மாட்டாங்க. இதுக்கு வந்து சரியான தலைமை இல்லை அப்படின்றத பெரிய காரணமாக சொல்லப்படுது. அதனால பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவை ட்ரேட் முறையில் வாங்கப்பட்டு அவர் அந்த டீம் கேப்டனாக வச்சு நிச்சயமாக அந்த டீம் ஜெயிக்கும் அப்படின்ற அந்த நம்பிக்கை பார்த்தீங்கன்னா அந்த டீமோட ஓனர்ஸ்க்கு இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஷிகர் தவான் அந்த டீமோட முக்கியமான பிளேயராக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் ஷிகர் தவான் தான் அந்த டீமை லீட் பண்ண போறான்ற செய்தி வந்துகிட்டு இருக்கு. அதனால் ரோஹித் சர்மா ஒரு வேளை உள்ள வந்து அவர் கேப்டனாக செயல்பட்டார்னா ஷிகர் தவான் ரோஹித் சர்மாவோட காம்பினேஷன் மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். அதாவது ஐபிஎலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க இந்தியன் டீமுக்காக விளையாடும் போது ரோஹித் சர்மா ஷிகர் தவான் ஒரு நல்ல ஒரு பேரா இருந்துகிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் அவர்கள் ஒரு பேரா விளையாடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால அவருக்கு பஞ்சாப் அணிக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்ற செய்தி வந்துகிட்டு இருக்கு. இந்த மூணு டீம்ல பார்த்தீங்கன்னா டெல்லி டீம் அஃபிஷியலாகவே ட்ரை பண்ணிட்டாங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ப்ராசஸ்க்கான வேலைகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமா ரோஹித் சர்மா வாங்குவதற்கான முழு முயற்சி அவங்க எடுப்பாங்கன்ற செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் ரோஹித் சர்மா எந்த டீமுக்கு போக போறாருன்னுட்டு. உங்களுடைய சாய்ஸ், அதாவது ரோஹித் சர்மா அவர்கள் இந்த அணியில விளையாடினா நல்லா இருக்கும்னு நினைக்கிற உங்க சாய்ஸை கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க நண்பர்களே. அப்படின்னு வீடியோ முடிக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.